இயல் 1ல் உள்ள இலக்கண குறிப்பு பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன் செம்பருதி. செம்மை, அதை எப்படி பிரிக்கணும்? செம்மை ப்ளஸ் பருதி. இந்த மாதிரி மை அப்படின்னு விகுதி பெற்று முடிந்தால் அது பண்பு தொகை. மை அப்படின்னு விகுதி பெற்று முடிந்தால் அது பண்பு தொகை. நெக்ஸ்ட் ஒன் முத்து முத்தாய். முத்து ப்ளஸ் முத்தாய், அது என்னது? அடுக்கு தொடர். இந்தமாதிரி பிரிக்கும் போது பொருள் தந்துச்சுன்னா அடுக்கு தொடர், பிரிக்கும் போது பொருள் தரலை அப்படின்னா இரட்டை கிளவி. அதுதான் வந்து அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வித்தியாசம். சிவந்து வினையெச்சம். சிவந்து வினையெச்சம் சொல்லி பாருங்க. சிவந்து ஊ அப்படி முடியுதா? இதுமாதிரி ஊ அப்படின்னு முடிஞ்சால், விகுதி பெற்று முடிந்தால் அது வினையெச்சம். அடுத்தது ஃபோர்த் ஒன் வியர்வை வெள்ளம், அதுக்கு உருவகம். ஃபிஃப்த் ஒன் விம்முகின்ற பாட. விம்முகின்ற பாட அது பெயரெச்சம். இப்போ சொல்லி பாருங்க. விம்முகின்ற அ அப்படி முடியுதா? இந்த மாதிரி அ அப்படின்னு விகுதி பெற்று முடிந்தால் அது பெயரெச்சம். இப்போ திருப்பி வருதுப்பாங்க, அடுக்குத்தொடர் வருதுப்பாங்க. வா வா, இது அடுக்குத்தொடர். அப்போவே நான் சொன்ன மேலே என்ன சொன்னால், பிரிக்கும் போது பொருள் தந்துச்சுன்னா அது அடுக்குத்தொடர், பிரிக்கும் போது பொருள் தரல அப்படின்னா இரட்டை கிளவி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு இப்போ நம்ம இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. கங்காரு தாவி தாவி சென்றது. அம்மா சுட சுட அப்பம் சுட்டு தந்தார். சிறுவர்கள் ஓடி ஓடி விளையாண்டனர். இந்த மாதிரி தாவி தாவி சுட சுட ஓடி ஓடி இந்த மாதிரி என்ன வந்துச்சுன்னா என்னது தொடர்ந்து வந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர். நெக்ஸ்ட் ஒன் வெண்கதிர். வெண்மை ப்ளஸ் கதிர். இதே நம்ம மேலே பார்த்தோம். இந்த மை அப்படின்னு மிகுதி பெற்று முடிந்தால் அது பண்பு தொகை. நெக்ஸ்ட் ஒன் உயர்ந்தோர். உயர்ந்தோருக்கு இலக்கணம் குறிப்பு என்ன? வினையாளுமை பெயர். என்னது? வினையாளுமை பெயர். நெக்ஸ்ட் ஒன் இலாத. இலாத அதுக்கு இலக்கண குறிப்பு என்ன? இடைக்குறை. இடைக்குறை.